அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். பத்து ரூபாய் இயக்கத்தோட இந்த நிகழ்விற்கு முதல்ல என்னை அழைத்ததற்கு அம்மா பாத்திமா அம்மா அவர்களுக்கும் மிஸ்டர் பழனி அவர்களையும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பேர் சிவராசு. நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம். ஏன்னா நாகப்பட்டினத்தில் வந்திருக்கீங்களா? நாகப்பட்டினம் இருக்கீங்களா? சந்தோஷம். நாகப்பட்டினம் பிரதாப ராமபுரம்ங்கிற ஒரு கிராம ஊராட்சியில் ஐந்து ஆண்டுகள் தலைவராக இருந்தேன். என்னை பற்றி சொல்லணும்னா நான் வந்து ஒரு ஐந்தா நான் ஒரு எம்பிஏ முடிச்சுட்டு ஒரு ஐந்து ஆண்டுகள் ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணேன். குறிப்பாக ஃபாரின்ல ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் போட்டியிடறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சுயேட்சையாக வந்து தேர்தலில் போட்டியிட்டேன். குறிப்பாக வந்து இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு வந்து பணம் சாராயம் இருக்குதா, இன்னைக்கு வாக்கு வாங்க வேண்டிய சூழல் இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தேர்தலில் பணம் கொடுக்காம சாராயம் கொடுக்காம அறவழியில தேர்தலை சந்திச்சு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வாக்குகளோட வெற்றி பெற்றேன். என்னோட என்னோட சக போட்டியாளர்கள் ஒரு கோடிக்கு மேல செலவு பண்ணாங்க. ஒரு கோடி செலவு பண்ண இடத்துல ஒரு ரூபா செலவு செய்யாம ஜெயிச்சு வந்தேன். இதுதான் என்னோட முதல் முதல் வெற்றி. ரெண்டாவது விஷயம், ஒரு கிராம ஊராட்சி அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் என்ன தெரியும்? தெருவிளக்கு, சாலை, குடிநீர், இதை மட்டும் தான் பேசுவோம். ஆனா அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அது பதினொன்றாவது அட்டவணையில இருபத்தி ஒன்பது பொருட்கள் இருக்கு. ஒரு கிராம ஊராட்சி இருபத்தி ஒன்பது பொருட்களை பணி செய்யணும். ஸோ அப்படி இருபத்தி ஒன்பது பொருட்களையும் ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சி கொண்ட ஒரு ஊராட்சியை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கோட எங்க கிராம ஊராட்சியை பயணிக்க துவங்கணும். கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவோட நேஷனல் மாடல் பஞ்சாயத்தா பிரதாப ராமபுரத்தை கொண்டு வரணும். இதான் எங்களோட கனவு. இதை நோக்கி இந்த முயற்சி போயிட்டு இருக்கு. ஒரு கிராம ஊராட்சியை நான் பணியை துவங்கும் பொழுது எங்க எங்களோட ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேரும் டேபிள் மட்டும் தான் இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து நமக்கு தெரியும், நிறைய துறைகள்ல நம்ம என்ன சொல்லுவோம், வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களை பத்தி பேசுவோம். குறிப்பா தமிழ்நாடு நிறைய துறைகளை முன்னேறி இருக்கு. அதுக்கு நம்ம முன்னாள் ஆட்சியாளர்களை நம்ம நன்றி சொல்லணும். ஆனா உள்ளாட்சி அமைப்புகள்ல தமிழ்நாடு முன்னேறி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. உள்ளாட்சிகளுக்கு அதிகாரத்தை பரவலாக்குறதுக்கும் டீசென்ட்ரலைசேஷன் சொல்லுவாங்க. பட் ஆனா அது வந்து என்ன, தமிழ்நாட்டுல இன்னைக்கு சாத்தியம் இல்லாம இருக்கு. ஒண்ணும் இல்லை, பக்கத்து மாநிலம் நீங்க கேரளா போங்க. கேரளால கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கிராமங்கள்ல போய் தங்கியிருக்கு. அங்க இன்னைக்கு வந்து உள்ளாட்சிகள் வந்து அவ்வளவு வலுவா இருக்கு. தமிழ்நாட்டுல அதற்கான வாய்ப்புகளே இல்லாம இருக்கு. ஈவன் இப்போ ஆஹ் உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் நடத்தணும். நம்ம ஜனநாயகத்தோட அடிப்படை என்ன, தேர்தல் தான். ஆனா தேர்தலையே போராடி பெற வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. ஆஹ் முதல்ல நாங்க என்ன பணிகள் செய்தோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஆஹ் முதல் எங்களுடைய முதல் பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவிரி நீரே வராத ஊர். எங்க ஊர் வந்து காவிரி நீர் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு ஊர். ஒவ்வொரு வருஷமும் ஜூன் டுவெல்ல மேட்டூர் அணை திறக்கிறாங்க. ஸோ அப்படி திறக்கும் போது வர்ற நீர் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊரோட எல்லை பகுதியிலேயே போய் கடலுக்கு வீணா போயிடும். ஏன் இந்த தண்ணியை ஊருக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து எங்க ஊர் வழியா போன பழைய ஹரிச்சந்திர நதின்னு ஒரு நதி, அதை அரசு நிதி பெறாம ஊர்ல இருக்க தன்னார்வலர்கள் சேர்ந்து எங்களுக்கு மில்கி மிஸ்ட் நிறுவனம் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதன் மூலமா எங்க ஊருக்கு தண்ணியை கொண்டு வந்தோம். இதுதான் எங்களோட முதல் முதல் வெற்றி அப்படின்னு சொல்லணும். அது போல கிராம சபைகள் இன்னைக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளோட மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு பெரிய விஷயம்னு பாத்தீங்கன்னா அது வந்து கிராம சபைகள் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க நம்ம வந்து இன்றைக்கு ஜனநாயகத்தில் அடிப்படை தேர்தல் தேர்தலை ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் நாம அரசியல் குள்ள கல அதாவது எப்படி சொல்றது, நாம இந்த ஜனநாயக அமைப்புக்குள்ள பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. சோ அப்படி கிடைச்சது ஒரு பெரிய வாய்ப்பு தான் கிராம சபைகள். நீங்க எத்தனை பேர் கிராம சபையில பங்கெடுத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சோ கிராம சபைகளை ஆக்கப்பூர்வமா நடத்தணும், குறிப்பா கிராம சபைகளை பல்வேறு பரிணாமங்களை நடத்தணும்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்தா குழந்தைகளுக்கு பாலர் சபை அப்படிங்கிற விஷயத்தை நாங்க தான் நடத்தணும். சோ எங்களுடைய இந்த பாலர் சபை கடந்த ஐந்து ஆண்டுகள் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு உண்மையான எலெக்ஷன் எப்படி நடக்குமோ அது போல ஒரு எலெக்ஷன் நடத்தி ஒரு ஓட்டு போட்டிருப்போம், கேன்வாஸ் பண்ணுவாங்க, போட்டி போடுவாங்க, அதுலேருந்து தலைவர்கள் வருவாங்க. ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் நடக்கும். ஸோ எங்கள் ஊர்ல வந்து ஒரு ஆறு பள்ளிகள் இருக்கு, ஒரு பெரிய ஊர். ஸோ அதுல இருந்து தலைவர்கள் வருவாங்க. ஸோ தங்களுக்கான தேவைகளை அவங்களே எப்படி வந்து ஒரு எம்எல்ஏ எப்படி கேட்கறது, எம்பிட்ட கேட்கறது, கலெக்டர்கிட்ட கேட்கறது, ஸோ இதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் முதல் ஒரு ஊராட்சியை குழந்தைகளுக்கு தனி பாலசம் உருவாக்கியிருக்கோம். இங்க ஐந்து ஆண்டுகள்ல நிறைய தலைவர்களை உருவாக்கியிருக்கோம். இன்னும் ப பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு எங்க ஊரை லீட் பண்ணக்கூடிய தலைவர்கள் எங்க பாலசபைக்கு வந்திருக்காங்க. அடுத்தது மகளிர் சபை. குறிப்பா கிராமப்புற பெண்கள் வந்து தன்னோட தேவைகளை வந்து வலியுறுத்துவதற்கான களங்களே கிடையாது. சோ கிராம சபைங்கிறது பொதுவான விஷயத்தை பேசுவோம். பட் பெண்களுக்கென்று ஒரு அமைப்பு ஏற்படுத்தி சொல்லி மகளிர் சபை நடத்திருக்கோம். மகளிர் சபை மூலமா நிறைய தொழில், சிறு குறு தொழில்களை துவங்கியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு பெண்ணுக்கான உரிமை என்ன, அவங்களுக்கான சட்டம் என்ன சொல்லுது போன்ற ஆக்கப்பூர்வமான பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அது போல மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு சிறப்பு கிராம சபையை இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்தா பிரதாபராமன் நடந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எங்க கிராம ஊராட்சியில தலைவராக பதவி இருக்கும் பொழுது வெறும் பதினெட்டு நபர்கள் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்க. ஏன்னா ஒருவர் வந்து மாற்றுத்திறனாளின்னு ஒரு ஒரு அரசுகிட்ட ஒரு ரூபாய் நிதி பெறனாலும் அவங்க என்ன பண்ணா அரசு மருத்துவர் சான்று தரணும், இவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல ஒரு மாற்றுத்திறனாளி சபையை நடத்தினோம். மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த அனைத்து நபர்களையும் ஒரு இடத்துல உட்கார வச்சோம். அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் கூப்பிட்டோம். அவங்களுக்கு தேவையான என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, ஸோ ஒரு மருத்துவ சான்று வாங்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணணும், தலைமை மருத்துவமனைக்கு போகணும். ஒவ்வொரு வாரமும் இரண்டாவது நாலாவது செவ்வாய்க்கிழமை எங்க நாங்களும் ஒரு சின்ன வே வாகனம் அரேஞ்ச் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருட நான்கு மாற்றுத்திறனாளிகள் சபைகள் மூலமா நூத்தி தொண்ணூத்தி ஒரு மாற்றுத்திறனாளிகள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேருக்கும் பென்ஷன் வாங்கி கொடுத்திருக்கோம். இது எங்களோட பெரிய ஒரு ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட் சொல்லலாம். அது போல இப்ப கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அரசு போட்டித் தேர்வுல வேலை, குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டத்தை பத்தி தெரியும். நாகப்பட்டினம் மாவட்டம் நீங்க பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில ஒரு வருஷம் போஸ்டிங் வரும்போது லாஸ்ட் பொசிஷன்ல நாகப்பட்டினம் இருக்கும். ஏன்னா அங்கேருந்து படிச்சு வரவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ நம்ம ஏன் ஒரு டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று நான்கு வருடங்களை மட்டும் ஒரு பதினெட்டு நபர்கள் வந்து எங்கள்கிட்ட படிச்சு அரசு ஊழியர்களாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல எங்கள்கிட்ட இருந்து படிச்சு போய் வேலை பார்க்குறாங்க. இது எங்களோட பெரிய வெற்றி. அது போல ஆவின் ஆவின் வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஒரு ஆவினோட நெட்வொர்க்கே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலத்துல வந்து ஆவினுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பால் கூட்டுறவு சங்கத்தை துவங்கணும். வெறும் பதினோரு நபர்களோட துவங்கி இப்ப கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நபர்களோட இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் என்னன்னா நாகப்பட்டினத்துல பால் வந்து இங்க திருவாரூர் மாவட்டம் டவுன்ல தான் இருக்கு. அந்த பிஎம்சிக்கு தான் பால் வரும். ஸோ அடுத்த கட்டமா போராடி நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஹெட் சொசைட்டியா நீங்க ஊர் இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்துல நீங்க அறுபது சொசைட்டி இருக்கு. மொத்த சொசைட்டி பாலும் என் ஊருக்கு வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணி இப்போ ஃபேக்டரிக்கு அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ இது எங்களோட அடுத்த அச்சீவ்மெண்ட்டு. அது போல நூறு நாள் வேலை திட்டம். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லேபர் பட்ஜெட்னு ஒன்று போடணும். இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்தா லேபர் பட்ஜெட் போட்ட முத ஊர் எங்க ஊர். ஸோ ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அதிகமான வேலை நாட்களை உருவாக்கியிருக்கோம். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலமான திட்டங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு கிட்ட ஸ்கீம் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஆஹ் நூறு நாள் வேலை திட்டம் மூலமா பனை விதையை கடற்கரை பகுதியில விதைக்கணும். ஏன்னா எங்களோட கிராம ஊராட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் நீண்ட கடற்கரை கொண்ட ஒரு கிராமம். அதாவது ஒரு ஆறு கிலோமீட்டர் நீண்ட கடல். ஸோ இந்த கடல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமியால பெரிய பாதிப்பு, கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேர் செத்து போனாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கஜா புயல் பயங்கரமான பாதிப்பு. ஸோ இந்த டைம்ல இந்த ஊரை பாதுகாக்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ஆண்டுக்கு ஒரு லட்சம் பனை விதைகளை கடற்கரை பகுதியில் நடவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனை விதை ஒரு ரூபாய் அப்படின்னு சொல்லி நாங்க வாங்கி நடவு செய்ய ஆரம்பிச்சோம். இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நான் ஐந்து ஆண்டுகள்ல ஏழு லட்சம் பனை விதைகளை ஆறு கிலோமீட்டருக்கு நடவு செஞ்சிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு இன்னொரு ஐந்து ஆண்டுகள்ல இது எங்க ஊரோட மிகப்பெரிய பாதுகாப்பு அரணா நிற்கும். அது போல ஒரு கிராம ஊராட்சி அப்படிங்கிறத விட அது ஒரு அரசாங்கம். எப்படி மாநில அரசு மத்திய அரசு சொல்றோமோ அது போல உள்ளாட்சியும் ஒரு அரசு. ஸோ அது ஒரு சுயாட்சி மிக்க அமைப்பா செயல்படணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து உள்ளாட்சிகளை மாநிலங்கள் பட்டியலிருந்து வெளியில கொண்டு வரணும். அதுக்காக போராடிட்டு இருக்கோம். அது போல நாம வந்து தனித்துவமா செயல்படணும். நமக்கு என்ன வேணும்? நிதி வேணும். எப்பயுமே எனக்கு அங்கேருந்து நிதி வரல, இங்கேருந்து நிதி வரல அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு நாம நிதியை உருவாக்குவதற்கான ஒரு ரெவன்யூ மாடலை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய இலக்குகளில் பயணிக்கிறோம். அதுல முதல்ல வந்து ஈகோ டூரிசம், அதாவது சூழியல் சார்ந்த சுற்றுலா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பாஞ்ச் கொலாபரேட்டிவ்னு ஒரு நிறுவனம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்க. அதே நிறுவனம் எங்க ஊருக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஐம்பது கோடிக்கு ப்ராஜெக்ட் போட்டு ஆல்ரெடி ஒரு பதினெட்டு கோடி ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு இனோவேட்டிவ் இனிஷியல்ல ப்ரொபோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு பேட்ஸ் பார்க் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க எங்க ஊர்ல, இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களை திறந்துருவாங்க. ஸோ அது மட்டும் நடக்கிற பட்சத்துல அந்த சுற்றுலா மூலம் வரும் வருமானம் வந்து பாத்தீங்கன்னா எங்க மக்களுக்கும் எங்க கிராமத்துக்கும் சுற்றுலாவுக்கும் சேர்த்து வர மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கோம். அது போல ரினியூவபிள் எனர்ஜி, காற்றாலை மூலம் மின் உற்பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டாஸ்னு ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு நாங்கள் ஆல்ரெடி டெஸ்டிங் பிளான் போட்டு எங்கள் பகுதியில், அதாவது நீங்க பார்க்கலாம் தூத்துக்குடிக்கு அப்புறம் காற்றாலைகளே கிடையாது, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போடலாம்னு சொல்லி அதற்கான ஒரு டெஸ்டிங் பிளான் போட்டு சக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது சோலார் போடணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் உண்டு. ஏன்னா தமிழ்நாட்டோட பாலிசி வந்து இப்போ கேரளால இருக்க பாலிசி என்னன்னு நமக்கு தெரியும். ஸ்டேட் பாலிசி வந்து நீங்க டென் யூனிட்ஸ் கொடுத்தா டென் யூனிட் கவர்மெண்ட் கொடுக்கும். பட் தமிழ்நாட்டில் பாலிசி அப்படி இல்லை. ஸோ அது மட்டும் எங்களுக்கு இருக்க பட்சத்தில் கண்டிப்பா கம்ப்ளீட்டா சஸ்டைனபிள் எனர்ஜியில ஒரு பஞ்சாயத்தை எங்களால் உருவாக்கிட முடியும். ஸோ இதெல்லாம் எங்களோட கிராம ஊராட்சியோட முயற்சிகள். ஸோ சுயேட்சை எந்த அரசியல் கட்சியும் சார் சார்பு இல்லாம ஐந்து ஆண்டுகள் பயணிச்சிருக்கேன். ஸோ ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகள்ல என்னுடைய வாகனத்தோட டிராவல் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் நெருங்கும், அவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கேன். ஸோ இது வரைக்கும் ஒரு அஞ்சு ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் கூட தூங்குனது கிடையாது, அவ்வளோ அவ்வளோ பெரிய டிராவல். எல்லா அரசியல் கட்சியும் என்னோட சப்போர்ட் கிடையாது. ஆனா எல்லா மாவட்ட ஆட்சியர், முதன்மை செயலர், கூடுதல் தலைமைச் செயலர் இவங்களோட மொத்த சப்போர்ட்ல இன்னைக்கு ஒரு பெரிய விஷயங்களை செஞ்சிருக்கோம். ஒட்டுமொத்தமா இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஒரு கிராம ஊராட்சி மாநில central finance commission, state finance commission நிதி இல்லாம கிட்டத்தட்ட முப்பது கோடிக்கு அதிகமான திட்டங்களை ஊருக்கு கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு கிராம ஊராட்சியா ஐந்து ஆண்டுகள்ல ஒரு சுயேட்சை ஊராட்சி மன்ற தலைவராக என்னோட என்னோட பணிகளை செய்தது. ஸோ நான் இந்த ஐந்து ஆண்டுல தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாம் உள்ளாட்சி பிரசிடென்சி எல்லாம் குறை சொல்லுவோம், அவங்க அது சரியில்லை, இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரியாலிட்டியில தமிழ்நாட்டுல உள்ளாட்சி அமைப்புகள் ரொம்ப வீக்கா இருக்கு. அவ அந்த உள்ளாட்சிகளை வலுப்படுத்த எந்த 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 மாநில கட்சியோ எந்த மத்திய ஐ மீன் தேசிய கட்சிகளோ அதுக்காக கவனம் செலுத்தல. உள்ளாட்சி அமைப்புகள் வலுவா இருந்தா மட்டும்தான் ஒரு கிராம பகுதியில, குறிப்பா ஒரு தெருவுல, ஒரு வீட்டுல இருக்க ஒருத்தரோட பிரச்சனையை ஒரு எம்எல்ஏவாலையும் எம்பியாலையும் சரி செய்ய முடியாது. காரணம் யாரால சரி செய்ய முடியும்? அங்க இருக்க ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியால மட்டும்தான் சரி செய்ய முடியும். சோ உள்ளாட்சி அமைப்புகளை வலுப்படுத்தணும். குறிப்பா உள்ளாட்சி தலைவர்களை, வலுவான தலைவர்களை, ஆக்கப்பூர்வமா சிந்திக்கக்கூடிய தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக அமைப்போட சேர்ந்து வரப்போற எலெக்ஷன்ல ஆயிரம் தலைவர்களை எலெக்ஷன் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் முயற்சியில இறங்கி இப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாவட்டங்கள்ல ஆல்ரெடி பயிற்சி கொடுத்துட்டோம். குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஒரு நூத்தி தொண்ணூத்தி மூணு கிராமம் இருக்கு. இந்த நூத்தி தொண்ணூத்தி மூணு கிராமத்திலையும் அடுத்த வருஷம் வரப்போற உள்ளாட்சி எலெக்ஷன்ல ஒரே டீமா எலெக்ஷன் அடிப்போம். அதற்கான அதற்கான துவக்கம் துவங்கியாச்சு. ஸோ விரைவில் அதற்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு டீமை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். நூத்தி தொண்ணூத்தி மூணு ஊர்லயும் நூத்தி தொண்ணூத்தி மூணு டீம் இருக்கும். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கிராஸ் ரூட் லீடர்ஸை நாங்கள் உருவாக்குவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் திரும்பி பார்க்க வைப்போம். அந்த அரசியல் நகர்வுல இருக்கும். ஏன்னா இங்க ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சமூக அமைப்புகள் இன்னைக்கு இவ்வளவு சமூக அமைப்புகள் இவ்வளவு பேர் சேர்ந்து உங்க நேரத்தை செலவு பண்ணி வந்திருக்கீங்க. நாம இந்த இந்த நகருக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அரசு தன்னோட பணியையும் தன்னோட கடமையை செய்ய தவறிட்டு. சோ அது எங்கெங்கெல்லாம் அரசு தன்னோட பணியை சரியா சரிவர செய்யலையோ அங்கதான் என்ன என்ன அதிகமாகுது, தன்னார்வலர்கள் அதிகமாகறாங்க. சோ நல்லவங்க அந்த இடத்துல வந்து உட்காரும் போது இந்த அரசியல் கட்சிகளோட ஆதிக்கம் குறைந்து மக்களோட எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய பிரதிநிதிகளை வந்து உட்காரும் பொழுது என்ன ஆகும், ஒரு நல்ல அரசு அமையும். என்னோட இலக்கு வந்து ரொம்ப பெருசு, அதை சொன்னா எல்லாரும் சிரிப்பீங்க, அதை சொல்ல வேண்டியதில்லை. பட் அதை நோக்கி தான் என்னோட நகர்வு இருக்கு. கண்டிப்பா ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அதற்கான அதற்கான நட்பு வட்டத்தையும் அதற்கான நல்லவர்களையும் தேடி பயணிக்க ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றம் வரும்ன்ற நம்பிக்கையில தொடர்ந்து பயணிக்கிறேன். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப நன்றி.